தலையை மிஞ்சி தன்வசமாக்கிக் கொண்ட நடிகை. தமிழ் ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்த பாகுபலி டீம். விஜய் 61 விலகியதை பற்றி பேசிய ஜோதிகா. அரசியல் வதந்திகள் மௌனம் கலைப்பாரா சூப்பர் ஸ்டார்? ஒரே படத்திற்கு 2 Ajith பட டைட்டில். நீங்க இது வரைக்கும் Cinema News Updates subscribe பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்க, இப்போ நம்ம டாப் 5 நியூஸ்குள்ள போவோம். எஸ்.எஸ். ராஜமௌலி இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள படம் Bhagubali 2 வருகிற ஏப்ரல் 28ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக இருக்கிறது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலையாளம் என 4 மொழிகளில் வெளியாக உள்ள இப்படம் இந்தியா முழுவதும் 1500 திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி புதிய சாதனை படைக்க உள்ளது. இந்தியா தவிர்த்து மற்ற நாடுகளில் 2500 திரையரங்குகளில் இப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அமெரிக்காவில் மட்டும் 1100 திரையரங்குகளில், இதர நாடுகளில் 1400 திரையரங்கிலும் வெளியாக உள்ளது. மேலும் இப்படம் ஐமேக்ஸ் திரையரங்குகளிலும் வெளியாகும் என்று பாகுபலி படக்குழு அறிவித்திருந்தது. தென்னிந்திய மொழி திரைப்படம் ஒன்று ஐமேக்ஸ் 6K video வடிவில் வெளியாவது இதுவே முதல் முறை என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்படம் தமிழ் மற்றும் மலையாளத்தில் ஐமேக்ஸ் திரையரங்கில் வெளியாகாது என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மாறாக தெலுங்கு மற்றும் இந்தியில் ஐமேக்ஸ் திரையரங்குகளில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இந்த பிரம்மாண்டத்தை ஐமேக்ஸ் பார்க்க நினைத்த பாகுபலி தமிழ் ரசிகர்கள் கொஞ்சம் சோகத்தில் உள்ளனர். விஜய் 61 படத்தில் நித்யா மேனன் நடிக்க இருந்த வேடத்தில் முதலில் நடிக்க இருந்தது ஜோதிகா. ஆனால் ஜோதிகா அப்படத்தில் இருந்து படப்பிடிப்புக்கு முந்தைய நாள் வெளியேறினார். உடனே சூர்யா சிவகுமார் தான் விஜய் படத்தில் ஜோதிகா நடிக்க ஒப்புக்கொள்ளவில்லை என்ற தகவல் வந்தது. அதேபோல் பாலா படமான நாச்சியார் படத்தில் ஜோதிகா கமிட் ஆனதால் தான் ஜோதிகா விஜய் படத்தில் நடிக்கவில்லை என்று செய்தி வந்தது. இந்நிலையில் ஒரு பேட்டியில் ஜோதிகா இது குறித்து பேசும் பொழுது, நான் ஏன் விஜய் படத்தில் இருந்து வெளியேறினேன் என்று கூறாமல் இருப்பது நல்லது. சூர்யா மற்றும் அப்பா சிவகுமார் இருவரும் விஜய் பட வாய்ப்பு வந்தபோது உன்னுடைய விருப்பம் போல் செய் என்றுதான் கூறினார்கள். விஜய் படத்தில் நடிப்பதாக இருந்த போதே பாலா அவர்களின் படத்தில் கமிட்டாகி விட்டேன். அதோடு படப்பிடிப்பையும் ஜூன் அல்லது ஜூலையில் நடத்தி கொள்ளலாம் என்று எப்போதோ நாங்கள் முடிவு செய்துவிட்டோம் என்றார். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என அவரது ரசிகர்கள் போஸ்டர் ஒட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்த பின்னர் தமிழக அரசியலில் வெற்றிடம் நிலவுகிறது. மக்களின் நன்மதிப்பை இழந்தவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருப்பதால் மக்கள் ஒரு உண்மையான ஆளுமையுள்ள நேர்மையான தன்னலமில்லாத அதிரடி தலைவர் கிடைக்க மாட்டாரா என எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் சென்னையில் ஒரு சில இடங்களில் மக்கள் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் ஆள வேண்டும் என்ற வாசகங்களுடன் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் போஸ்டர் ஒட்டப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் மக்கள் நலவாழ்வு மன்ற நகரத்தின் பல இடங்களில் ஒட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. அரசியலில் ஈடுபட சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு பல்வேறு கட்சிகள், ரசிகர்கள், நலவிரும்பிகள் என பலர் தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில் அரசியல் பிரவேசம் குறித்து ரஜினிகாந்த் எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை.
இது தொடர்பாக அவ்வப்போது வதந்திகள் பரவினால் அதற்கு தனது தரப்பு விளக்கத்தை மட்டும் கொடுத்து வரும் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சமீபத்தில் பாஜக சார்பில் நிறுத்தப்படும் குடியரசுத் தலைவர் பதவிக்கு ரஜினிகாந்த் பெயர் பரிந்துரைக்கப்படலாம் என்ற பேச்சு அரசியல் வட்டாரத்தில் நிலவுகிறது. Ajith இன்று ஒரு மாசான நடிகர் என ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். விரைவில் அவருக்கு பிறந்தநாள் வர இருக்கிறது. இப்போதெல்லாம் பல படங்களில் வளர்ந்து வரும் நடிகர்கள் Ajith கான்செப்டை டச் செய்து விடுகிறார்கள். இதுவும் வரவேற்பை பெறுகிறது. டிவி ஷோ ஆன லொல்லு சபா நிகழ்ச்சியில் நடித்தவர் ஜீவா. இப்போது இவர் சினிமாவில் நடித்து வருகிறார். அவர் தற்போது கமிட்டாகி இருக்கும் படத்திற்கு ஆரம்பமே அட்டகாசம் என பெயர் வைத்துள்ளார். இதில் பாண்டியராஜன், ஸ்ரீரஞ்சினி, சாம்ஸ், வையாபுரி ஆகியோர் நடிக்கிறார்கள். ரஜினியின் தீவிர ரசிகரான ஜீவா இப்படக்குழுவினருக்கும் படத்தின் பெயர் போலவே உங்களுக்கும் எதிர்காலமும் ஆரம்பமே அட்டகாசமாக அமையும் என சூப்பர் ஸ்டார் வாழ்த்தியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா Cinema News Updates மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.